Hello friends, welcome to Ammulu Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த முட்டைக்கோஸ் வந்து குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு செஞ்சு கொடுக்கலாம். அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சைஸு முட்டைக்கோஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. இதை நல்லா நைஸாக கட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா முட்டைக்கோஸை வந்து நல்லா மெலிசாக இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆயில் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ண முட்டைக்கோஸை சேர்த்துக்கலாம். இதில் முட்டைக்கோஸ் வந்து நீங்கள் ஆயில் வந்து எந்த அளவுக்கு விட்டுருக்கீங்கன்னு செக் பண்ணிக்கோங்க. நல்லா முட்டைக்கோஸ் வதங்குற அளவுக்கு நல்லா ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது வதங்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து குடமிளகாய் கட் பண்ணிக்கலாம். குடமிளகாயை வந்து அந்த உள்ளதை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நல்லா வால் சைஸாக கட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி வால் வாலாக க கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் வந்து நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாயை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குடமிளகாயும் முட்டைக்கோஸும் வதங்கிக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு கேரட் சீவி போட்டுக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா கேரட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி காய் சீவுறது இருக்குது பார்த்தீங்களா, இதில் சீவிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா மெலிசாக நமக்கு கிடைக்கும். நீங்கள் பீஸ் பீஸாக கட் பண்ண வந்து லேட்டாகும். இந்த மாதிரி சீவி போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும், நமக்கும் ஈஸியாக வேலை முடிஞ்சிடும்.
பார்த்திங்கன்னா நான் கேரட் எல்லாம் நல்லா சீவி எடுத்துக்கிட்டேன். இதையும் இப்போ சேர்த்துக்கலாம் நம்ம. இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம் நம்ம. பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம இன்னும் திரும்ப வேக வச்சு தான் எடுக்க போகிறோம். அதனால் இந்த அளவுக்கு வந்தாலே போதும், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு நாலு முட்டை எடுத்து உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நாலு முட்டை எடுத்துக்கிட்டோம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கைவிடாமல் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏன்னா அதுலேயும் சால்ட்டு சேர்க்கவே இல்லை. ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ரைஸ் ஃப்ளார் சேர்த்துக்கோங்க, அரிசி மாவு. ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க, சோள மாவு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் மிளகு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா இதையும் நம்ம கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த முட்டைக்கோஸ் அந்த இதெல்லாம் போட்டுக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து அடு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு ஒரு க அடிக்கனமான பாத்திரம் அல்லது நான்ஸ்டிக் ஃபேன் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வந்து இதில் போட்டுடலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கிறத இதில் வச்சுக்கலாம். இதை வந்து நல்லா சமப்படுத்தி விட்டுருங்க ஒரே அளவாக.
இப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா டென் மினிட்ஸ் வ வெந்து வந்துருச்சு. நீங்கள் அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த சைடில் வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு வேறு தட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ இதை அப்படியே கவுத்தி அதில் போட்டுருங்க. வேக திருப்பி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தாவே போதும். ஏன்னா நமக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஏற்கனவே வெந்துருச்சு. அதனால் இப்போ ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. ஒரு நிமிஷம் இருந்தாலே போதும். நீங்கள் வந்து கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க வெந்துருச்சா என்னன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம் இதை. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இப்போ இதை நம்ம கட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். இப்படி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு பார்த்திங்கன்னா எவ்வளோ சாஃப்டான ஃபஃபியாக வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இதோட நீங்கள் வந்து ஜாம் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த ரெசிபி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கன் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.